வெயிட்டான கம்பளி போர்வையெல்லாம் அலச கஷ்டமாக இருக்கா? 5 நிமிஷத்தில் இட்லி பாத்திரம் பயன்படுத்தி எப்படி ஈஸியாக துவைச்சி அலசி காய வைக்கலான்னு இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ரொம்ப ரொம்ப பயனுள்ளதுங்க. நம்ம எல்லார் வீட்லேயும் குளிர்காலத்தில் இந்த மாதிரி கம்பளி போர்வை பயன்படுத்துவோம். விரித்து படுக்கிறதுக்காக இருக்கலாம், இல்லைன்னா போர்த்திக்கிட்டு தூங்குறதா இருக்கலாம். எதுக்காக இருந்தாலும் இந்த பெட்ஷீட் நம்ம யூஸ் பண்ணுவோம். இதுவும் குளிர்காலத்தில் கொஞ்சம் வெயிட்டான இந்த மாதிரி கம்பளி போர்வையெல்லாம் நம்ம பயன்படுத்தணும்னா இதை அலசி காய வைக்கிறது ரொம்பவே கஷ்டம். அதுவும் தனியாக லேடிஸால் இதை அலசி பிழிஞ்சியெல்லாம் காய வைக்க முடியாது. வாஷிங் மிஷின்லையும் இதை நம்ம போட்டு அலசுறது ரொம்பவே கஷ்டம். அதனால் இதை ரொம்ப ஈஸியாக நம்மளோட கை வலிக்காமல் இடுப்பு வலிக்காமல் ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி வெயிட்டான கம்பளி போர்வை எது இருந்தாலும் இந்த மெத்தடில் அலசி காய வைக்கலாங்க. இதை செஞ்சு முடிக்கிறதுக்கு 5லேருந்து 10 நிமிஷம் கூட ஆகாது. டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். அதுதான் இந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். இதை நான் உங்களுக்கு ஒரு 3 விதமான ப்ராசஸில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். குறிப்பாக வயசானவங்க, கன்சீவாக இருக்கிறவங்க, இல்லைன்னா டெலிவரி ஆகி சிசேரியன் பண்ணவங்கன்னு எல்லாருக்குமே இந்த ஐடியா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. 2 நாள் 3 நாளுக்குள்ளேயே நம்ம யூஸ் பண்ணுற பெட்ஷீட்டு, கம்பளி போர்வை எல்லாமே அழுக்காயிரும். அப்படிப்பட்ட அழுக்கான கம்பளி போர்வையை இந்த மாதிரி அலசி காய வச்சு பாருங்கள். உங்கள் வீட்டு பெட்ஷீட்டில் அழுக்கு கரை எதுவும் இருக்காது. இதுக்கு தேவை நமக்கு இட்லி பாத்திரம்ங்க. இந்த இட்லி பாத்திரம் பயன்படுத்தி இந்த கம்பளி போர்வையை நம்ம அலசி காய வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த இட்லி பாத்திரம் ஃபுல்லாக நான் தண்ணி எடுத்திருக்கேன். குடிக்கிறதுக்கு பயன்படுற தண்ணி தான் எடுத்துக்கணும். இந்த இட்லி பாத்திரத்தை மூடிட்டு ரெண்டே ரெண்டு நிமிஷம் இந்த தண்ணியை வெது வெதுன்னு நம்ம சூடு பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. நீங்கள் கை உள்ளே விட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் அந்த சூடு தெரியணும். அந்த அளவு சூடு இருந்தால் போதும். இப்போ இந்த இட்லி பாத்திரத்தில் இருக்க தண்ணியை நல்லா வெது வெதுன்னு நான் சூடு பண்ணி எடுத்துட்டேன். இந்த தண்ணியில் நம்ம ஒரு சில பொருட்கள் கலந்துக்க போகிறோம். இது தாங்க முதல் ப்ராசஸ். இதை செய்யும்போது நம்மளோட பெட்ஷீட் ரொம்ப ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். இந்த முதல் ப்ராசஸ் செய்கிறதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்தது இந்த மாதிரி shampoo எடுத்துக்கோங்க. நான் ஒரு 1 ரூபாய் shampoo பாக்கெட்டில் பாதி shampoo பாக்கெட்டை இதில் சேர்த்துக்கிறேன். எந்த பிராண்டு shampoo னாலும் பயன்படுத்தலாம். இந்த shampoo வை நான் இந்த மாதிரி சேர்த்துட்டு இது கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு வினிகர் சேர்த்துருக்கேன். வினிகர் இல்லை அப்படின்னு இதுக்கு பதிலாக பாதி எலுமிச்சை பழத்தை சாறு பிழிஞ்சு கலந்துக்கோங்க. அடுத்தது ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துருக்கேன். ஆப்ப சோடா சேர்த்தோன்னே இந்த மாதிரி ரியாக்ட் ஆகும். இது நல்லா நுரைச்சி இந்த மாதிரி ரியாக்ட் ஆனதுக்கு அப்புறம் இதில் நம்ம இன்னும் ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம். அது என்னென்னா பல் விளக்குறதுக்கு பயன்படக்கூடிய டூத் பேஸ்ட் தான் எடுத்திருக்கேன். வெள்ளை கலரில் இருக்கிற எந்த பிராண்ட் பேஸ்ட்டுனாலும் பயன்படுத்தலாம். நான் Colgate paste தான் எடுத்திருக்கேன். ஒரு சின்ன துளி அளவு இருந்தால் போதும். இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த பேஸ்ட் நல்லா கரையணும். கரைஞ்சி நமக்கு இந்த மாதிரி பால் மாதிரி கிடைக்குங்க. இந்த லிக்விட் யூஸ் பண்ணி தான் நம்மளோட பெட்ஷீட்டை ஈஸியாக நம்ம அலசி எடுக்க போகிறோம். இதுக்கு நமக்கு தேவை இந்த மாதிரி ஒரு சின்ன குழந்தையோட டிஷர்ட் எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி டிஷர்ட் நல்லா சுத்தமாக இருக்கணும். இந்த டிஷர்ட்டை நல்லா இந்த தண்ணியில் முக்கி எடுத்துக்கோங்க. முக்கி எடுத்துட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துருங்க. டிஷர்ட்டில் தண்ணி எதுவும் சொட்டக்கூடாது. அந்த மாதிரி இந்த தண்ணியை நல்லா பிழிஞ்சு எடுத்துருங்க. இப்போது இந்த நம்மளோட இட்லி பாத்திரத்தை மூடி எடுத்துக்கலாம். இந்த மூடி பயன்படுத்தி தான் நம்ம இந்த பெட்டை க்ளீன் பண்ண போகிறோம். இப்போ இந்த டிஷர்ட்குள்ளே இந்த இட்லி பாத்திரம் மூடியை உள்ளே நுழைச்சி விட்டுருங்க. இந்த இட்லி பாத்திரம் மூடி நல்லாவே நமக்கு சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுக்கும். இந்த இட்லி பாத்திர மூடியோட இந்த எட்ஜஸ்லாம் நல்லா ஷார்ப்பாக இருக்குங்க. இதை பயன்படுத்தி நம்ம பெட்ஷீட்டை கம்பளி போர்வையை க்ளீன் பண்ணும்போது அதில் இருக்க அழுக்கு எல்லாமே ஈஸியாக ரிமூவ் ஆகிடும். அதுக்காக தான் நம்ம இந்த இட்லி பாத்திரம் மூடியை பயன்படுத்தியிருக்கோம். அது மட்டும் இல்லை, மேலே இருக்கிற அந்த மூடியில் இருக்க அந்த கைப்பிடி பகுதி நமக்கு பிடிச்சி நல்லா க்ளீன் பண்ணுறதுக்கும் வாட்டமாக இருக்கும். இந்த மாதிரி டிஷர்ட்டை அழகாக அந்த கைப்பிடியில் சுற்றி நுழைச்சி விட்டுட்டிங்கன்னா சூப்பரான ஒரு கிளீனர் ரெடிங்க. இதை பயன்படுத்தி நம்மளோட பெட்ஷீட்டை நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். கம்பளி போர்வையை நல்லா விரித்து போட்டுக்கோங்க. விரித்து போட்டுட்டு ஒரு ஒரு பகுதியிலிருந்தும் இந்த மாதிரி மூடி பயன்படுத்தி இழுத்து இழுத்து நல்லா தேய்ச்சி விடுங்க. இல்லைன்னா எந்த இடத்துல அழுக்கு இருக்குதோ அந்த இடத்துல வச்சு நல்லா தேய்ச்சி தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி செய்யும்போது இந்த பெட்ஷீட்டில் இருக்கிற அந்த அழுக்கு எல்லாமே ரொம்ப ஈஸியாக போயிடுங்க. ஏன்னா இந்த மூடி நல்லா ஷார்ப்பாக இருக்கிறதுனால இதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே நல்லா நமக்கு ஈஸியாக வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் நல்லா ரப் பண்ணி ரப் பண்ணி தேய்க்கும் போது பெட்ஷீட்டில் கம்பளி போர்வையில் இருக்கிற அந்த அழுக்கு தூசி எல்லாமே அழகாக வந்துருங்க. இதனால நம்மளோட பெட்ஷீட்டும் நமக்கு தேஞ்சு போகாது. சில பெட்ஷீட்லாம் நம்ம தண்ணியில் போட்டோம்னா அதில் இருக்கிற அந்த உள்ள நூலெல்லாம் பிரிஞ்சு வரும். அந்த மாதிரிலாம் ஆகவே ஆகாதுங்க. இது ரொம்ப ரொம்ப சேஃபான மெத்தட், ரொம்ப ஈஸியான மெத்தட். இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா நீங்கள் வாரத்துக்கு 2 முறை 3 முறை கூட உங்கள் வீட்டு கம்பளி போர்வையை க்ளீன் பண்ணலாம். அந்த அளவுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்களே பாருங்கள் இந்த ட்ரெஸ்ஸில் எந்த அளவு அழுக்கு இருக்குன்னு. இந்த அழுக்கோட நம்ம படுத்தோம்னா நமக்கு கண்டிப்பாக தூக்கம் வராதுங்க. இந்த மாதிரி கம்பளி போர்வை விரித்து பயன்படுத்துகிறீங்க இல்லை கம்பளி போர்வை போர்த்திக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஐடியாவில் க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் தண்ணியில் போட்டு முக்கி அதை பிழிஞ்சிலாம் கஷ்டப்படவே வேண்டாம். ரொம்ப ஈஸியாக இந்த இட்லி பாத்திரம் மூடி பயன்படுத்தி நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம ரெண்டாவது ப்ராசஸ்க்கு அதே மாதிரி வெது வெதுன்னு தண்ணி எடுத்திருக்கேன். இந்த தண்ணியில் நம்ம ஒரே ஒரு பொருள் தான் சேர்க்க போகிறோம். அது என்னென்னா துணி துவைச்சதுக்கப்புறம் பயன்படக்கூடிய கம்ஃபர்ட் சேர்த்துக்கிறோம். இந்த கம்ஃபர்ட் நல்லா நம்மளோட துணிகளுக்கு வாசனை கொடுக்கும். இது நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நம்ம பயன்படுத்தியிருக்க எல்லா தண்ணியுமே வெது வெதுன்னு தான் இருக்கணுங்க. பச்சை தண்ணி பயன்படுத்தாதீங்க. இப்போ நம்ம இதை அலசி எடுக்கிறதுக்கு வேற ஒரு டிஷர்ட் நான் எடுத்திருக்கிறேன். பழைய டிஷர்ட்டை யூஸ் பண்ணாதீங்க, அதில் நிறைய அழுக்கு இருக்கும். இந்த மாதிரி புதுசாக ஒரு டிஷர்ட்லேயும் இதே மாதிரி அந்த தண்ணியில் முக்கிட்டு இட்லி பாத்திரம் மூடியில் நல்லா இந்த மாதிரி சுற்றிட்டு தேய்ச்சி தேய்ச்சி எடுத்திங்கன்னா அதில் இருக்கிற அந்த அழுக்கு எல்லாம் போய் நம்மளோட பெட்ஷீட், நம்மளோட கம்பளி போர்வை நல்லா வாசனையாக இருக்குங்க. நம்ம துவைச்சி அலசி எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்கும். மூணாவது ப்ராசஸ் என்னென்னா இதை நல்லா உங்கள் பெட்டு மேலே விரித்து போட்டுட்டு ஃபேன் போட்டு காய வச்சிங்கன்னா டக்குன்னு 5 நிமிஷத்தில் காஞ்சிடும். 3 மெத்தட் பயன்படுத்தி உங்கள் வீட்டில் இருக்கிற வெயிட்டான கம்பளி போர்வையை அலசி பாருங்கள். நிமிஷத்தில் அலசி காய வைக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.